Subscribe Shakthi Budding Scholars. Thiruvalluvar இயற்றிய திருக்குறள். பால் அறம். இயல் இல்லறம். அதிகாரம் பத்து. இனியவை கூறல். இன்சொலால் ஈரம் அளைஇப் படிறு இலவான் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல். இன்சொலால் ஈரம் அளைஇப் படிறு இலவான் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல். அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின். அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொலினதே அறம். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொலினதே அறம். துன்புறூஉந் துவ்வாமை இல்லாகும் யார்மாட்டும் இன்புறூஉம் இன்சொல் லவர்க்கு. துன்புறூஉந் துவ்வாமை இல்லாகும் யார்மாட்டும் இன்புறூஉம் இன்சொல் லவர்க்கு. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணியல்ல மற்றுப் பிற. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணியல்ல மற்றுப் பிற. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். நயன் இன்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலை பிரியாச் சொல். நயன் இன்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலை பிரியாச் சொல். சிறுமையுள் இயங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும்.
செழுமையுள் இங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். இன்சொல் இனி தீன்றல் காண்பான் எவன் கொலோ வன்சொல் வழங்குவது. இன்சொல் இனி தீன்றல் காண்பான் எவன் கொலோ வன்சொல் வழங்குவது. இனிய உளவாக இன்னாத கூறல் கடி இடுப்ப காய் காந்தற்று. இனிய உளவாக இன்னாத கூறல் கடி இடுப்ப காய் காந்தற்று.